நம்பிக்கையோடு ஜெபிப்போமாக. இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நாளின் எங்களின் ஒவ்வொரு செயல்களையும் ஆசிர்வதியும். எங்களோடு உடனிருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாத்தருளும். சிறப்பாக இன்று புனித அகுஸ்தினார் அவர்களை நினைவு கூறுகிற நாங்கள் அவருடைய மனமாற்றத்தினால் இந்த திரு அவை பெற்றுக்கொண்ட நன்மைகள், ஏராளமான மக்கள் அடைந்த பேறு பலன்கள், ஏன் அவருடைய வாழ்வில் ஏற்பட்ட அந்த மாற்றத்தினால் இன்று தாயாம் திரு அவை ஒரு புனிதராக அங்கீகரித்து கொண்டாடுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையில் மனமாற்றம் தேவைப்படுகிறதா என்றால் உண்மையில் தேவைப்படுகிறது. நம் ஒவ்வொருவருக்குமே தேவைப்படுகிறது என்றால் ஆம், நம் ஒவ்வொருவருக்குமே தேவைப்படுகிறது. நாம் எத்தகைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம் உள்ளத்தில் எந்த மனநிலையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆய்வு செய்து சோதனை செய்து பார்க்க வேண்டும். தீய பழக்கங்கள் இருக்கிறதா? இறை நம்பிக்கையற்று வாழ்கிறோமா? நமக்குள் இருக்கின்ற ஆணவமும் அகங்காரமும் பிறரை மதிக்காமல் கீழ்ப்படியாமல் வாழ்கிற வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறிப்போயிருக்கிறதா? இந்த உலக நாட்டங்களின் மீது அதிகமான ஆசை கொண்டு பணம், பொருள், வசதிகள், பட்டம், அதிகாரம், புகழ் என இவற்றை தேடி ஒவ்வொரு நாளும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோமா? எதிலிருந்து நாம் மனமாற்றம் பெற வேண்டும்? செபிப்போம், ஒப்பு கொடுப்போம், மனமாற்றம் பெறுவோம், மகிழ்ச்சியோடு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.